அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே. இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குங்க, இதான் பார்க்க போகிறோம். இப்போ சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சில விஷயங்களுக்கு ரொம்ப சூப்பர், சில விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அது என்ன சில விஷயங்கள் ரொம்ப சூப்பர், அதை அதை முதல்ல பார்த்துருவோம். இந்த மாதத்தை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கிடலாம், முற்பகுதி பிற்பகுதின்னு. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு பதினாலு நாள், பின் ஒரு பதினஞ்சு நாள். அந்த ஃபஸ்ட் ஹாஃப் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். எந்தெந்த விஷயங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண முயற்சிகள் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இம்மாதம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம். புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியமோ அல்லது கரு நிற்கிறது, அந்த கன்ஃபார்ம் ஆகிறது, இந்த மாதிரி நான் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கின்ற ஒரு மாதம் இது. அதேபோல் இந்த மாதம் இந்த பெற்றவங்களாம் வந்து ஊரில் இருப்பாங்க, பிள்ளைங்க வந்து வெளியூர் மாநிலம் வெளிநாடு அந்த மாதிரி வெளியில் இருப்பாங்க. மாதத்துக்கு ஒரு முறை காசு போட்டு விடுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்க கிட்ட இருந்து நல்ல ஒரு செய்தியோ அல்லது நல்ல ஒரு உதவியோ உங்களுக்கு கிடைக்கும் ஆறுதலாக. ஏய் என் புள்ள அங்கே இருக்காண்டி, இது பண்ணி கொடுத்துருக்காண்டி எனக்கு அப்படின்னு நீங்கள் நாலு பேர்கிட்ட சொல்கிற மாதிரி. அந்த மாதிரி வெளியூரில் இருக்கின்ற உங்கள் குழந்தைகள் வழியிலிருந்து உங்களுக்கு சிறு ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதம். அதே போல் இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகள் இல்லை ஏதாவது பஞ்சாயத்துக்கள் இப்படிலாம் போகுது அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் அதுவும் ஃபஸ்ட் ஹாஃபில் நடக்குதுன்னா கண்டிப்பாக உங்கள் பக்கம் சாஞ்சிரும் கோச்சாரத்தின் அடிப்படையில். சரிங்களா? ஆனால் அவங்க சுயசாதகம் முக்கியம், அது வேறு விஷயம். என்ன கண்டிப்பான்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் சுயசாதகமும் வலுத்திருக்கணும். அதுக்குள்ள அமைப்பு இருந்தால் இங்கே கண்டிப்பாக சாஞ்சிரும், கவலைப்பட வேண்டாம் உங்கள் பக்கமாக வழக்குகள் பஞ்சாயத்துக்கள். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற மாதம் இது. அப்போ உங்கள் குடும்பத்தில் யாராவது திருமணத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா இந்த மாதம் பிறக்கிறது, இந்த மாதிரியான சில சுப விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடைபெறும். தெய்வ கடாட்சம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. ஏன் இந்த மாதம் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு குருவின் பார்வை கிடைக்கின்றது ராசிக்கு. ஏன் அது அப்படி ஐந்தாம் அதிபதியின் பார்வை கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். அதே நேரத்தில் சனியின் பார்வையும் கிடைக்குது. குரு சனி ரெண்டு பேரோட பார்வையும் சிம்மத்துக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏதாவது ஏற்படுத்தணும்னு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது அமைகின்றது. டிரான்ஸ்ஃபர்ஸ் அதுக்கு ரொம்ப சிறப்பு இந்த மாதம். அதே போல் மனை மாற்றம், வீடு மாற்றம் ஏற்படுத்துகிறவங்களுக்கு வீடு மாற்றத்திற்கான அமைப்புகள் மேக்சிமம் இந்த மாதத்திலோட ஃபஸ்ட் ஹாஃபில் உங்களுடைய முயற்சிகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சக்ஸஸை தான் கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றியை ஏற்படுத்தும் மாதம் இது.
தொழில் அமைப்புகளில் ஓரளவு நல்ல பெயர் புகழை ஏற்படுத்தக்கூடிய மாதம் இது. சொந்த பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற மாதம் இது. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இந்த அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மை உண்டு. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த அமைப்புகள்லாம் ஓரளவு உங்களுக்கு சிறப்பான நகர்வு உடைய அமைப்பாக இந்த மாதத்தில் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, பொருளாதாரத்தை காட்டிலும் இந்த இடமாற்றம், சுப நிகழ்வுகள், மன மகிழ்ச்சியான சில செய்திகள் உங்களுக்கு வந்து சேருவது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, எங்கெல்லாம் கவனிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மூன்று விஷயங்கள் பிரதானமாக. அது என்ன மூணு விஷயம்? பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க கோவக்காரங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பிடிவாதம் அந்த சனி பார்வையினால் ஏற்பட்டுரும். அப்போ என்ன பண்ணமுங்க, கொஞ்சம் உறவுகள் கிட்ட, வெளியில் வேலை செய்கின்ற இடங்களில், புழங்குகின்ற இடங்களில் தேவையில்லாமல் அதிகமாக கோவப்படக்கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கிடணும், முதல் விஷயம். ரெண்டாவதாக, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் நிதானித்து முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு இதை பண்ணுறேன், அவசரப்பட்டு அதை பண்ணுறேன், அந்த மாதிரி அவசரப்பட்டு எதையும் பண்ணிடக்கூடாது. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனை அடுத்ததாக குடும்ப உறவு, கணவன் மனைவி அமைப்பு, இதில் தான் பெரிய பெரிய அளவில் நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழாம் இடத்துல சனி இருக்கார். இந்த மாதம் மாத பலன் நடத்துகின்ற கிரகங்கள்ல அவரும் ஒருவர். அதனால் குடி குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிற்பகுதியில், இந்த மாதத்தோட பிற்பகுதியில் வந்து குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத குழப்ப நிலைகள், கணவன் மனைவி கருத்து முரண்பாடுகள், அதுவும் இந்த மாதத்தோட கடைசி பத்து நாள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை குடும்பத்தில் ஏற்படுத்துவார். காரணம் ஈகோ. ஒரு மண்ணாங்கட்டி இருக்காதாங்க, தேவையில்லாம பிடிச்சி சிக்க முடிய பிடிச்சி அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. அன்பு நண்பர்களே, அன்பு மேலோங்கியே இருப்பதே குடும்பம், ஈகோ கிடையாது. சரிங்களா? அதனால் அதை பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். அது அது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் கணவன் மனைவி அமைப்புகளில். அதேபோல் கூட்டு தொழில் செய்கின்ற இடங்களில் வந்து சக பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இடையில லாபத்தை பிரிப்பது அல்லது தொழிலை நகர்த்துவது சார்ந்து கருத்து முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணத்திற்கு நீங்கள் முயற்சிக்கின்ற பொழுது கொஞ்சம் கூடுதலாக மெனக்கெட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு ஒரு வரன் பார்ப்பீங்க, அப்படி இழுக்கும், நாளைக்கு சொல்கிறோம்பாங்க, ரெண்டு நாள் கழிச்சு சொல்கிறோம், என்னையா நீ வேறு பொண்ணு பார்த்துக்கிறியானா அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் பண்ணி அப்புறம் கல்யாணம் நடக்கும். ஆனால் பயப்பட வேண்டாம். நீங்கள் முக்கியமாக கவனமாக இருக்கணும்னு சொல்கிறது மன வாழ்க்கையில் ரொம்ப நிதானிச்சிருங்க. கோபதாபங்களை டக்கு டக்கு டக்குன்னு வெளிக்காட்டாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தில் சிம்மராசி நேயர்கள் கொஞ்சம் ஆளுமை பண்ணி போயிட்டீங்க இந்த மாதம்னா சிறப்பு தான். அதுவும் குறிப்பாக மாதத்தோட கடைசி பத்து நாள், சரிங்களா? மற்றபடி பெரிதாக ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இந்த மாதம் கிடையாது. அனைத்திலும் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற மாதமாகவே அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டும் இதான் இந்த மாதத்திற்கான பலன்கள். ஆனால் இது வந்து ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் நண்பர்களே, சரிங்களா? இதில் சொல்கிறது மொத்தம் அப்படியே நூறு சதமானம் நடக்காது. இது இல்லை, எந்த கோச்சார பலனுமே நூறு சதமானம் நடக்காது. உங்கள் சுய ஜாதகத்துக்கு ஒரு இருபது சதமான ஏற்ற இறக்கத்தை இது கொடுக்கும். அதனால் உங்கள் சுய ஜாதகம் வலுத்திருக்கும் பட்சத்தில் இன்னுமே நன்றாகவே இருப்பீர்கள், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்து சிம்மராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.